வணக்கம். இது எங்கள் வீட்டு மல்லிப்பூ செடி. இதில் பாருங்கள், எல்லா முனைகள் எல்லா ஓரங்கள்லேயும் நல்ல மொட்டுக்கள் நிறைய வந்திருக்கு. இது காரணம் எல்லா ஓரங்களும் நான் வந்து கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டு ஒரு வாரத்துலேயே இவ்வளோ மொட்டுக்கள் வந்து எனக்கு வச்சிருக்கு மல்லிப்பூ செடியில். ஸோ நம்ம வந்து மல்லிகைப்பூ செடி நிறைய மொட்டுக்கள் நமக்கு வேணும்னா முதல்ல நம்ம எல்லா அந்த ஓரங்களையும் கட் பண்ணி விடணும். இதை பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். அதே மாதிரி இந்த செடியிலையும் நான் ஃபுல்லாக எல்லாம் நல்லா ட்ரிம் பண்ண மாதிரி ட்ரிம் பண்ணி விட்டேன். இதை பாருங்கள், எல்லா ஓரங்களையும் நல்ல மொட்டுக்கள் வச்சுருக்கு. ஸோ நம்ம வந்து மல்லிகைப்பூ செடிக்கு முதல்ல நல்லா ட்ரிம் பண்ணி விடணும், கட் பண்ணி விடணும். எல்லா ஓரங்களையும் கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டால் எல்லா ஓரங்கள்லையும் நமக்கு அழகான மொட்டுக்கள் வைக்கும். இந்த பாருங்க, எல்லாம் இப்போ எல்லா ஓரங்கள்லையும் நல்லா அழகான மொட்டுக்கள் வச்சுருக்கு. அப்போ நம்ம அரிசி கழுவி தண்ணியை மட்டும்தான் நான் இதுக்கு உரமாக கொடுத்தேன், வேறு எதுவுமே நான் கொடுக்கல. நம்ம வீட்டில் அரிசி கழுவி தண்ணியை வேஸ்ட்டாக கீழே ஊற்றுறோம் இல்லையா, அந்த தண்ணி மட்டும்தான் நான் உரமாக கொடுத்துருக்கேன். அருமையாக பாருங்க, பூ எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இது வந்து குண்டு மல்லி, எவ்வளோ அழகான பூ பூத்துருக்கு பாருங்க. அதே மாதிரி தான் இந்த செடியும் ஓரங்களெல்லாம் நல்லா அழகான மொட்டுக்கள் வச்சுருக்கு. கட் பண்ணி விட விட, கட் பண்ணி விட விட அழகான மொட்டுக்கள் நமக்கு நிறையவே கிடைக்கும், பூவும் நிறைய கிடைக்கும்.